Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நான் செய்ய போகிறது எல்லாருக்கும் பிடிச்ச டேஸ்டியுமான பச்சைப்பயிர் பாயசம். அது செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஸ்கிப் பண்ணாத வீடியோ பாருங்கள். பாயசம் செய்கிறதுக்கு ஐநூறு கிராம் பச்சைப்பயிர் எடுத்து வச்சுருக்குது. இப்போ இதை லைட்டாக வறுத்தெடுத்துக்கலாம். இதை ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வறுத்தா போதும். லைட்டாக சூடாறினா போதும். வறுத்தெடுத்து வச்சு இதில் தண்ணி ஊற்றி அரை மணி நேரம் ஊற வைக்கலாம். பயிறு நல்லா கழுகி குக்கரில் மாற்றலாம். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இதை ஒரு குக்கரில் போட்டால் வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு நான் சுடு தண்ணி தான் ஊற்றி இருக்குது. நல்லா பச்சை பயிறு நல்லா சாஃப்ட் ஆகிறதுக்கு தான் சுடு தண்ணி ஊற்றி இருக்குது. மூணு விசில் வரட்டும். விசில் வர டைமில் ஐநூறு கிராம் உருண்டை வெல்லம் பாவு காய்ச்சி எடுத்துக்கலாம். பாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்துக்கலாம். ஒரு துண்டு சுக்கு எடுத்துக்கலாம். ஒரு பத்து ஏலக்காய் எடுத்துக்கலாம். ஏலக்காயோட தோலை ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது நம்ம தூள் பண்ணி எடுத்துக்கலாம். மூணு விசில் வந்துச்சு. பயிறு நல்லா கரெக்டான பதத்தி வந்துச்சு. இது வேற ஒரு பாத்திரத்தை மாற்றலாம். லைட்டாக கொஞ்சம் மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ சர்க்கரை பாவு ஊற்றலாம். வெல்லம் நல்லா கொதிச்சாச்சு. இப்போ வெல்லம் பயிருக்குள்ளே நல்லா ஜாயிண்ட் ஆயிடுச்சு. இப்போ அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் போடலாம். தூள் பண்ணி வச்சுருந்த சுக்கும் ஜீரகம் தூள் அரை ஸ்பூன் போடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பெரிய தேங்காவோட தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்குது. இதை தின்பால் இப்போ ஊற்றலாம். இது இப்போ நல்லா கலந்துக்கலாம்.
பாயசம் நல்லா திக்காக ஆரம்பிச்சாச்சு. இந்த டைமை ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றி நல்லா கலந்துக்கோங்க. இப்போ திக்கு தேங்காய் பால் ஊற்றலாம். திக்கு தேங்காய் பால் ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் தூள் பண்ணி வச்சது ஜீரகம் சுக்கு தூள் ஒரு ஸ்பூன் போடலாம். ஒரு பிஞ்ச் உப்பு போடலாம். போட்டு நல்லா கலந்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் மூணு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்குதா தேங்காய் போடலாம். போட்டு நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக வேர்க்கடலை போடலாம். வேர்க்கடலை வறுத்தெடுத்து வச்சு முந்திரி போடலாம். திராட்சை போடலாம். இப்போ திராட்சை நல்லா வறுத்தெடுத்ததுக்கப்புறம் நம்ம இதை பாயசத்தில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட டேஸ்டி ஹெல்த்தியான பச்சை பயிர் பாயசம் ரெடி ஆயிடுச்சு.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் பிரஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.